வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோகவாஸ்துலேருந்து ரவி பேசுகிறேங்க. இன்றைக்கி சொத்து வாங்குகிறோம், காலி மனை வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், ஆண்டு அனுபவிக்கிறோம். ஒரு தாத்தாவுக்கோ ஒரு அப்பாவுக்கோ ஒரு 4 பசங்க இருக்காங்க, பெண் பிள்ளைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க. யார் பேரில், மக பேரில் சொத்து எழுதி வைக்கிறதா இல்லை பையன் பேரில் சொத்து எழுதி வைக்கிறதா, நம்ம மூச்சுக்கு பின்னாடி யார் யாருக்கு என்னென்ன சொத்து எழுதி வச்சு அவங்க அதை நம்ம மூச்சுக்கு பின்னாடி எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இருக்கக்குள்ளேயே பிரித்து முழு உரிமையும் கொடுக்கறது ஒரு கணக்கு. சரி, நம்ம மூச்சுக்கு பின்னாடி அவங்க அவங்க எடுத்துக்கிட்டோம், நம்ம இருக்கிற வரைக்கும் எல்லாமே ஒட்டுக்கா இருக்கட்டும், நம்ம கையிலேயே இருக்கட்டும். நம்ம மூச்சுக்கு பின்னாடி நம்மளுக்கு இப்போ நீங்கள் 70 வயசு ஆச்சு, நம்ம மூச்சுக்கு பின்னாடி இவங்களுக்கு இந்த சொத்துக்கள் போய் சேரட்டும். இல்லை நம்ம இறப்புக்கு பின்னாடி 80-90 வயசுக்கு அப்புறம் இறப்புக்கு பின்னாடி நம்ம சொத்து நம்ம பையனுக்கு போய் சேரட்டும், நம்ம வீட்டுக்காரமாவுக்கு போய் சேரட்டும், நம்ம பொண்ணுக்கு போய் சேரட்டும், இல்லை நம்மளை யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு போய் சேரட்டும், எந்த சம்மந்தமும் இல்லாத நம்மளை யார் பார்த்துக்கிட்டு எடுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சில பேர் நினைப்பது உண்டு. அப்போ வந்து இந்த சொத்தை யார் பேரில் எழுதி வச்சால் அந்த சொத்து நிலைக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இப்போ ஒருத்தர் சொத்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு அவங்க வந்து நல்லா உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து முன்னுக்கு வந்திருப்பாங்க. அப்போ அந்த வருமானுடைய என்ன கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் சம்பாரித்து அந்த சொத்தை நிலைநிறுத்தி வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது அந்த மனப்பூர்வமாக சம்பாரித்த அப்பாவுக்கும் தெரியும், சம்பாரித்த அம்மாவுக்கும் தெரியும், அல்லது தாத்தா பாட்டிக்கும் தெரியும் விஷயம் என்ன அப்படின்ட்டு. அப்போ அந்த யோக பாவங்கள் அவங்ககிட்ட இருந்தால் தான் அதை நிலைநாட்ட முடியும். அந்த தாத்தாவுக்கோ அல்லது பாட்டிக்கோ, அப்பாவுக்கோ அல்லது அம்மாவுக்கோ அந்த யோக பாவங்கள் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த சொத்தை வந்து நிலைநிறுத்தி கட்டி காப்பாற்றி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி மனைவியோ அல்லது மகனோ அல்லது மருமகளோ அல்லது பேரனோ பேத்தியோ, மகளோ அல்லது மகனோ மருமகனோ அல்லது பேரனோ பேத்தியோ, அவங்க வகையில் பேரனோ பேத்தியோ யாருக்கு அந்த யோக பாவங்கள் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். இப்போ ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று கிடையாது. கணக்கு என்பது ஒன்றே, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆண் ஜாதகத்தை தான் அப்படி இருக்கணும், பெண் ஜாதகத்தில் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா கணக்கு கிடையாது. எல்லா ஜாதகத்துலையும் கணக்கு ஒன்று தான். அப்படின்னு கூட ஒரு விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, செவ்வாய் மேசத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் செவ்வாய், இந்த செவ்வாயோட சந்திர பகவான் சேர்ந்திருந்தால் பிறக்கக்குள்ளேயே சொத்தோடு பிறப்பாங்க. அப்படி பிறக்கலை அப்படின்னாலும் வளர்ந்த வாட்டி ஒரு 20 வயசு வர 20-25 வயசுக்குள்ள சொத்தை வாங்கிடுவாங்க. கடைசி வரைக்கும் சொத்தை வச்சுருப்பாங்க. அதுதான் யோகம், சந்திர மங்கள யோகம். சந்திர மங்கள யோகம். சந்திரனா செவ்வாய் பகவான், சந்திரனா சந்திர பகவான், செவ்வானா மங்களகாரன், சந்திர மங்களம் ரெண்டு பேரும் கூடி இருப்பது, மேசத்திலையும் விருட்சிகத்திலையும் கூடி இருக்கிறது சந்திர மங்கள யோகம். இது முதல் முதல் நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரி பிறக்கிறவங்க சொத்தோடையே பிறந்து சொத்தோடையே இருப்பாங்க கடைசி வரைக்கும். அப்போ ஒரு தாய் தகப்பனுக்கு இந்த மாதிரி கிரகம் இருந்தால் அவங்க சொத்தாக வச்சுருப்பாங்க. இதே மாதிரி தன் குடும்பத்தில் யாருக்கு கிரகம் இருந்தோ அவங்க பேருக்கு சொத்து எழுதி வச்சு அந்த சொத்தை நிலைச்சு காட்டி காப்பாற்றுவாங்க. அந்த சாமர்த்தியம் மண்ணுக்குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த மண்ணுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பூமிக்காரன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த சொத்தை அவர் நிலையாக நிலப்படுத்தி வச்சுக்குவார். உடலாதிபதி என்றது சந்திர பகவான். அப்போ உடலும் அந்த சொத்தும் ஒன்று. இந்த உடலை எப்படி அவர் பேணி காக்கிறாரோ அதே மாதிரி சொத்தையும் பேணி காத்துக்குவார். கஷ்டப்பட்டு சம்பாதிப்பார், கஷ்டப்பட்டு வச்சிருப்பார், மேன்மைக்கு வந்துடுவார். அல்லது குரு பகவான் அவர்களோட கூடியிருந்தாலும் அல்ல குரு எங்கிருந்து பார்த்து இருந்தாலும் பெரும் சொத்துக்கள் அதிபதி ஆயிடுவாங்க. இது ஒரு சுற்றும பாயிண்ட். இதே மாதிரி மிதுனத்தில் குரு பகவான், மீனத்தில் குரு பகவான், தனுசில் குரு பகவான், அவரோட சந்திர பகவான் சேர்ந்தாலும் குரு சந்திர யோகம். அந்த குரு சந்திர யோகம் பெற்றவங்களும் சொத்து கொடுத்து வாங்கிடுவாங்க. இது கணக்கு உண்டு. அவங்களோட செவ்வாய் பகவான் சேர்ந்தாலும் குரு சந்திர மங்கள யோகம், கஜிக சந்திர மங்கள யோகம்னு இருக்கு. அப்போ பெரும் சொத்தை வாங்கி நல்ல இடத்துல வாங்கி நல்ல இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கணக்குகள் உண்டு. இப்படி ஏகப்பட்ட கணக்குகள் இருக்கு. சூரிய பகவானை வந்து சூரியன் வந்து ஆவணி மாசத்துல பிறந்து சித்திரை மாசத்துல பிறந்து அந்த சூரிய பகவான் பாவக்கோளோட ராகு கேதுவோட சனி பகவானோட கூடாத ரெண்டு பேரும் மேசத்துல சூரியன் தனிச்சு இருந்து ஆவணி மாதம் சித்திரை மாதம் பிறந்தவங்களுக்கு மேசத்துல சூரிய பகவான் இருந்து ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கு சிம்மத்தில் சூரிய பகவான் இருந்து அவங்கள ரெண்டு பேர்த்தையும் குரு கூடி இருந்தாலும் சரி, அல்லது எங்கே இருந்தாலும் குரு பார்த்து இருந்தாலும் சரி, அவங்களும் சொத்து பத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டில் வந்துடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ராஜயோகம் பெறும் 12 ராசிகள் அப்படிங்கிற புக்கில் நம்ம வச்சுருக்கோம். இந்த புக்கு உங்கள் கைக்கு வந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் தனக்கு சொத்து இருக்கா, சொத்து சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்கா, கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அதுக்கப்புறம் உயில் சாசனத்தை யார் பேரில் எழுதி வச்சா அந்த உயில் வந்து நம்ம சம்பாதிச்சோமா, நம்ம கிரகப்பணம் மாதிரியே நம்ம மனைவிக்கு இருக்குது, அல்லது நம்ம மகனுக்கு இருக்குது, அல்லது மருமகளுக்கு இருக்குது, பேரனுக்கு இருக்குது, பேத்திக்கு இருக்குது. அப்போ நம்ம மூச்சுக்கு பின்னாடி இவ்வளோ நாளைக்கு முன்னாடி இந்த சொத்து உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு எழுதி வச்சுன்னா அந்த சொத்தை அவங்க வச்சுருப்பாங்க. அல்லது சுய கிரயம் பண்ணி கொடுத்துறீங்க, தான செட்டில்மெண்ட்டு. உயிரோடு இருக்கக்குள்ளேயே நான் ஒரு பக்கம் கொஞ்சம் சொத்தை வச்சுக்கிட்டு மீதி சொத்தை அந்த மகன் வச்சு நீங்கள் சார் மகன் நீ வச்சு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கப்பா, உனக்கு பிரிச்சு இப்பயே கொடுத்துட்றேன், இந்த பெரிய மகனுக்கு சொத்து இது, சின்ன மகனுக்கு இந்த சொத்து, மகளுக்கு இந்த சொத்து அப்படின்னு 3 பேர்த்தையும் கூப்பிட்டு பிரித்து கொடுத்துட்றீங்க. தாய் தகப்பன் கொஞ்சம் சொத்தை வச்சுக்கிறீங்க. அப்போ இந்த 3 பேர்த்துல யாருக்கு கிரக வலுவு அதிகமாக இருக்கோ, அந்த சொத்து வச்சிருக்கக்கூடிய கிரக வலு இருக்கோ அவங்க அந்த சொத்தை அப்படியே வச்சுப்பாங்க. அப்போ நம்ம பூர்வீக சொத்தை நம்ம வச்சுக்கிறதுக்கு நமக்கு யோகா பாவம் உண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கு ஜாதகத்தில் இருக்கணும். பூர்வீகாதிபதி அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கணும். உயில் சாசனம், கிரக சுத்த கிரயம் இல்லை தான செட்டில்மெண்ட்டு அப்படின்னு வரக்குள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு யோக பாவம் இருக்கணும். இருந்தால் தான் அந்த சொத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அவங்க எழுதி கொடுக்க உயில் சாசனத்தை அவங்க ஈமக்கரியை நல்லபடியாக செஞ்சு அவங்க அப்பா அம்மாவை பார்த்து, தாத்தா பாட்டியை பார்த்து, அவங்க மனம் குளிர அவங்களுக்கு நல்வழி கொடுத்து கடைசி காலம் வரைக்கும் அவங்கள பார்த்து பராமரித்து அவங்க சந்தோஷமாக இறந்ததுக்கப்புறம் அவங்கள ஈமக்கரியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உயில் சாசனத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அவங்க மனம் குளிர்ச்சி ஆகிற மாதிரி நம்மளும் அந்த சொத்தை வச்சு மனம் குளிர்ச்சி ஆகணும்னா ஒவ்வொருத்தரும் இந்த கணக்கு பார்த்துக்கணும். அந்த எழுதி வைக்கிறவங்களும் அந்த கணக்கு பார்த்து எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இதுதான் சாஸ்திர ரீதி. அதனால் எதுவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவறு எப்பயுமே வராது, ரிமார்க்கு வரவே வராது. ஒவ்வொருத்தரும் இதை அறிஞ்சு புரிஞ்சு செஞ்சுக்கோங்க. உண்மையை உணருங்க, உயர்வு பெறுங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் Rajayoga vastu, குபேரயோக vastu, அரசாங்க உத்தியோகம் பெறும் 12 ராசிகள், ராஜயோகம் பெறும் 12 ராசிகள் அமேசான் கிண்டலில் கிடைக்கும். மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.